என்று மாறவாசீலன் அந்த மதிசூடு ஈசன் பாதம் என்று மாறவாசீலன் நான் என்று மாறவாசீலன் குணசீலன் கொள்வை நாடினே என் குணசீலன் சபைய நாடினே. அந்த மதிசூடு மதிசூடு ஈசன் பாதம் என்று மாறவாசீலன் நான் என்று மாறவாசீலன் குணசீலன் கொள்வை நாடினேன் குணசீலன் சபைய நாடினேன்.
குணசேகரனுக்கு பார்த்தா பசு மரம் படுத்து விட்டா நெடுமரம் கேட்டா விறகுக்காகமா தங்கமே நீ சிரித்தா கறிவீங்கம்மா.
சொன்னாரு.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே.
ஆமா,
நீ இழுத்தா கரிகள் மிஞ்சுமா ஞான தங்கமே, நீ இழுத்தா கரிகள் மிஞ்சுமா.
கட்டையுக மேனிய பார் கொத்து ரூபமா, நீ கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா?
கத்தரகி மேனியம்மா கொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காத்துக்காகுமா.
பட்டமட காலைய பார் வாட்டம் சாட்டமா, பட்டமட காலைய பார் வாட்டம் சாட்டமா, உன்னை உந்தி விட்டா
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் விறகுக்காகுமா ஞான தங்கமே, ஞான தங்கமே.
மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் காலையில தான் உண்டாவான்.
தோழா,
ஐயா,
அரசன் என்று தாழ்வடைந்த காரணத்தினால் எந்த ஒரு குறையும் இல்லாமல்,
ஆமா, என்னடா தூக்கத்தை வந்துருக்க?
இங்க அங்க கேளாண்டா, ஏன்டா என் தாக்குறா?
எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆண்டவனுடைய அருள் கடாட்சத்தை பெற்று
ஆமா,
சுகமாக வாழ்வாய்.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பரிபூர்ணமான ஆசீர்வாதம்.
இது தொடர்ந்து வாசம் தானே இப்போ வந்த?
ஆமாண்டா.
ஓ, கழுது அடிச்சு போட்டு போ. ஆ
அப்பா, சபை எப்பேற்பட்ட சபை?
ஆ, பெருத்தவர் நாட சபை.
பெருத்த லட்சுமணாச்சம் பொருந்திய நாடக சபை.
ஆமா,
என்ன?
பெருத்த
சத்தம் போடாத, சத்தம் போடாதீங்க, யாரும் சத்தம் போடாதீங்க. சைலண்டா கொடுங்க டீய.
பெருத்த லட்சுமணாச்சம் பொருந்திய நாடக சபை.
சபை.
ஆத்த சபை 101.
ஆத்த சபையை 101,
ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், பூர்த்தமலர், தண்டாமலை திருவே,
1001 புலவர், பூர்த்த மலர், தண்ட மலர் திருவே, தாதா கோடிக்கொருவர்.
தாதா கோடிக்கு ஒருவர், உண்டாயினும் உண்டண்டாரு அல்லையேன் இரு.
அரு இரு
யார் சொன்ன வாக்கியம்?
அவ போராட்டி, அவ போராட்டி,
என்ன பொரோட்டி? மண்டமால் அடிப்பேராஸ்கின்.
அவ பிராட்டி அந்த அம்மா
டீ தெரிய
சத்தம் போடாத, குத்தும் தேட்டர்
டேய், பாண்டிய மன்னனாகப்பட்டவர்
டீ நம்மளுக்கு வச்சாங்களா ஊர் ஜனங்களை வச்சாங்களா ஒண்ணுமே தெரியல மாட்டேங்குது.
உலகத்தில் உள்ள அனைத்து புலவர்களையும் அழைத்தார்.
ஆமா, எதுக்கு?
எதற்காக? உண்மையான புலவர் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆமா,
மனதில் நினைத்ததை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும்படியான புலவன் யார் அப்படி என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இதை போல அனைத்து புலவர்களையும் அழைத்து இரண்டு கொம்பை நட்டு குறுக்கே ஒரு கம்பியை கட்டி ஒரு தட்டு எடுத்து 4 துளையிட்டு சங்கிலியால கட்டி தொங்க போட்டிருக்காரு.
ஆமாங்க. ஆ ம் ஆ ஆ இதை போல ஆ ஆ ம் ஆமா,
இந்த புலவர்கிட்ட என்ன சொல்றாரு?
என்ன?
உண்மையான புலவர்களா நீங்கள் இருந்தால் நீங்கள் பாடும்படியான பாடலால் இந்த இரும்பு சங்கிலி இருந்து தட்டு கீழே விழணும்.
ஆ ஆ ஆஹா,
என்ன
பாடக்கூடிய பாட்டாளரே
பாட்டு பாடினா இரும்பு சங்கிலி எங்கேயாவது அருங்குவான்?
அது எப்படியா இருக்கும்? அறக்காதுங்க.
என்னடா இது, இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டாரு அப்படி என்று எல்லா புலவர்களும் பாடுறாங்க.
ஆ ஆமா, ம் என்ன சொல்ற?
ஒரே ஒரு சங்கிலி கூட அறல. ஆமா,
ஆ
டேய், அந்த சபையில இருந்து ஔவையாகப்பட்டது எழுந்து
ம் ஏய்
நான் பாடலாமா என்று கேட்டது.
ஆமா,
அப்படி நான் பாடலாமா என்று கேட்கிற பொழுது ஆண் பெண் என்பது பாகுபாடு கிடையாது, யார் வேண்டுமென்றாலும் பாடலாம் அப்படி என்று சொல்கிற பொழுது அப்பொழுது அந்த நம்ம சொன்னது, ஆற்ற சபை 101.
ம் ஆ ஆமா, ம் ஆத்த சபை 101.
இப்போ இந்த சபை கூடியிருக்கு, ஏராளமான பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா,
வாழ ஜான்.
ஏய் போடா அப்படியே என் ஊங்கட்டா.
எங்க ஒன்னாலும் பரவாயில்ல.
ஆ போட அப்படியே.
அவ்வையாகப்பட்ட அப்போது சொன்னது, ஆற்ற சபை நூற்றொருவர் சபை கூடியிருக்கிற பொழுது தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ எல்லோரும் நாடகத்தை கவனிக்கிறாங்களா?
ஆமா. ஆ ம் ஆமா.
இப்போ போயிட்டு போயிட்டு விரட்டிட்டு வரேன்.
ஆ இல்லைங்க. ஆ
இந்த நாடகத்தை கவனிக்கக்கூடியவர் யாரு?
யாரு?
முன்னாடத்துல இருக்க யார் கவனிக்கிறாங்க?
பெரிய மச்சான் தேவை கிடக்குறாங்க பாரு.
வாசிட்டு.
ம் இதை பூரா பார்க்குற ஆள் யார் தெரியுமா?
யாரு?
படுத்து தூங்குறவங்க தான்.
யார் அவரா?
ம்
முன்ன உட்கார்ந்து இருக்கவங்கள சொன்னாலும் பரவாயில்ல, தூங்குறவங்க எப்படி கவனிப்பாங்க?
நீ எப்போ நாடகம் சொன்னியோ அப்பே படுத்து தூங்கணும். அதோட சரி, இன்னும் எதுக்கே இல்லை.
பார்க்காட்டாலும் பரவாயில்ல, காதால கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்கலாம். சில பேர் தூங்குற மாதிரி.
ஆமாம் ஆமாங்க.
புரியுதா?
ம் இன்னொருத்தொருவர்.
ஆற்ற சபை நூற்றொருவர் இந்த நாடக ஆரம்பத்திலிருந்து விடிகிற வரைக்கும் கண் விழித்து இது எந்த இடத்த கதையை விடுறாங்க, இதுல எத்தனை பொன் வேஷம் வருது, பொன் வேஷம் எத்தனை வருது, ஆண் வேஷம் எத்தனை வருதுன்னு பாக்குறவங்க சில பேர்.
ஆ ஆ ஆமாம்.
பெண் வேஷக்காரங்க என்ன நகை நட்டு போட்டு வராங்க, என்ன சேலை கட்டி வரோன்னு பாக்குறவங்க சில பேர்.
ஆ
கதையை விடாத கொண்டு போறானா அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர்.
ஆ ம்
ஆனா கடைசி வரைக்கும் கண் விழித்து இந்த கருத்தை ஒன்றாக கேட்கக்கூடிய ஒருவர் அவர்தான் ஆற்ற சபை நூற்றொருவர்.
யார் அது?
எத்தனை பேர் கூடியிருந்தாலும் சரி, ஒருவர் மட்டும் இந்த கதையை உன்னிப்பா கேட்டு பின்னாடி வந்து கேட்பாங்க, ஏன் தம்பி ஏன் இந்த இடத்த விட்டு வந்துட்டு, ஏன் நேரம் ஆகி போச்சுன்னு கட் பண்ணிட்டியான்னு கேட்பாங்க.
கண்டிப்பா. ம் அதானே.
புரியுதா?
ம்
அவர்தான் ஆற்ற சபை நூற்றொருவர்.
ஆமா.
ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
ஆ
எத்தனை புலவர்களா இருந்த போதிலும் சரி, மனதில் நினைத்ததை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கணும்.
ஆ ஆஹா
1000 பேர்த்துல ஒருத்தனால மட்டும்தான் முடியும்.
ம் ஆ
ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர். கூர்த்தமலர் தண்டா மலை திருவேதக்கா தாதா கோடிக்கொருவர் உண்டாயின் உண்டண்டரு அல்ல என் இரு.
கோடிக்கரு இரு.
என்ன படின்னு சொன்ன உடனே ஒரு சங்கிலியாகப்பட்டது அருந்து விழுந்தது.
ஆமாங்க. ஆஹா
இதற்கென்ன 3 வாக்கியம் இருக்கிறது.
ம் ம் ஆ
புரியுதா? சொல்லிட்டே போலாம். இது என்ன கிராமம்?
இதான் வீரமண கிராமம்.
என்ன கையில பல பலன்னு மின்னுது, இப்பதான் பாக்குறேன்.
தெரியுதா?
நிலைக்குமா?
அது 11 சரியா தவறிங்க.
அப்படியா?
பவுன் தான் நீ
இல்ல, இது இம்மா நாள் இவன் கையில பார்த்தது இல்லையே, இந்த மாதிரி விட்டு வச்சிருக்க மாட்டானே.
ஐயா பபுன்னு ஆடுறவன் எவன் கையில் இருந்தாலும் மினிமம் தான் இருக்கும். அது துக்கடா மோதிரம். அது
நான் ஒரிஜினல் தானே நினைச்சேன்.
ஏன் புடிங்க காண பார்த்தேன்.
இப்பேரோட சபையில வந்திருக்க முடியான அறிவொழுக்கன்மொழி ஆன்றோர்களும் சான்றோர்களும் படித்த மேதைகளும் நம்மை போல இதிகாச புராணங்கள் கற்றுணர்ந்த பெரியவர்களும் நாடக கலா ரசிகர்களுக்கும் அநேக கோடி வணக்கம்.
ஆமா. ஆ ஆ ஆமா. என்ன அக்கிபானியா? ஆமா. நன்றி வணக்கம்.
சபைக்கு அடியேன் வந்திருக்கின்றேனே, நான் யாரு, எங்கிருந்து வருகிறேன், என் தாய் யாரு, என் தந்தை யாரு, என் பேர் என்ன, என் உற்றார் உறவினர் யார், நான் எங்க இருக்கேன், அண்ணன் தம்பி இருக்காங்களா, சொந்த பந்தம் பங்காளி திருமணம் ஆயிருக்கா, இதை பத்தி ஏதாவது கேட்டியா நீ?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ம் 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 ஆ ஏண்டா டே போண்டா.
ஏன்டா?
ஏண்டா
சொல்லு சித்தப்பா.
போண்டான கூட்டா ஏண்டான்னு கேட்பியா?
சொல்லு சொல்லு.
தலை ஊதி போடுவாங்க.
இவர் யாரு நம்மளுக்கு தெரியாது.
வினோத்து.
ஓ.
நான் இப்பதான் மரியாதையோட கூப்பிடுறேன். இவர் யாரு இவரு?
சொல்லு மாமா, சொல்லு மாமா.
வீரா.
சொல் சித்தப்பா.
அவர் யார் தெரியுமா?
யார் யாரு?
திருக்கோளூர் பக்கம்.
ஆஹா.
திருக்கோளூர் பக்கம்.
திருக்கோளூர் பக்கம்.
நெம்பிலி கிராமம்.
நெம்பிலி கிராமம்.
நாடக பேராசிரியர்.
நாடக பேராசிரியர்.
எங்க அப்பா மிருதங்க சக்கரவர்த்தி.
ஆ, ஆ.
பயணி.
ஆஹா.
அவர் மகனா இங்க இருக்கக்கூடிய இவர் மூர்த்தா கிருஷ்ணமூர்த்தி.
ஆ. எனக்கு ஒரு டவுட் மாமா, கேட்டுக்குதா?
இப்ப அந்த ஊர்ல விட்டாரு.
ஆ, ஆ, ஆ.
அந்த ஊர்ல கிடையாது இப்ப.
கிடையாது.
ஊடும் கிடையாது, வாசலும் கிடையாது அந்த ஊர்ல.
ஆஹா.
இப்ப நேரா போய் குஞ்சாத்துல இருக்கிறாரு இப்ப.
அயன் குஞ்சரம்.
இதெல்லாம் உனக்கு கேட்ட இல்ல, நான் எங்க இருக்கேன், வீடு எங்க இருக்கு, நிலம் எங்க இருக்கு, இதெல்லாமா கேட்டாங்க ஒண்ணும்.
ஆ, ஆ. ஆமா.
இல்ல.
ஏன் ஊர் மரியாதை கெடுக்கிற?
ஏன்?
அயன் குஞ்சரம்.
அதான் குஞ்சரத்தான்.
ஏய், கழுத்து மாலை அடிப்பான் அப்புறம். அயன் என்றால் பிரம்மா, யானை என்றால் குஞ்சரம்.
ஆமா. ஆ.
புரியுதா?
ம்.
ஏன்டா மரியாதை கெடுக்கிற ராஸ்கேல்?
நீ நீட்டா சொல்லிட்டு போற, நான் சுருக்கமா சொல்லிட்டு போறேன்.
வட
குஞ்சரத்தான்.
சரி, அதே அர்த்தம் போ.
சரி இருக்கட்டும், விடுங்க.
சபைக்கு வந்திருக்கின்றேனே, நான் யார்?
ஓ சபலக்கம் அதானே ஒடியா.
அந்த சந்திரன் ஒளியை போலே,
ஐயோ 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 ஐயோ. ஆனா நல்ல மனுஷன் தான் நீங்களும்.
ஏண்டா?
நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? நீங்களும் மந்த டீ பூரா கும்பலா சாப்பிடுங்க, ஒரு டீ இங்க கொடுக்காதீங்க.
ஏயா
என்னுடைய பெயரோ குணசீலே.
ஆ ஆ.
குணசீலே.
குணசீலனுக்கு, குணசீலனுக்கு, குணசீலனுக்கு.
கமால் அண்டி.
எப்பேற்பட்ட ஆள் நானு?
தெரிஞ்சு போச்சுங்க.
குணசீலன், குணசீலன், குணசீலன்.
குணசீலே குணசீலன் குணசீலன்.
எந்த ஒரு பொருளா இருந்த போதிலும் எவ்வளவுதான் நீ பணக்காரனா இருந்தாலும் கொடுப்பதற்கு ஒரு மனசு வேணும் இல்லையா?
ஆமா. ஆ. ஆமாங்க. ம்.
எவ்வளவுதான் ஏழையாக இருந்தாலும் ஒருத்தன் கஷ்டப்படுவான்.
ஆ கண்டிப்பா.
அந்த கஷ்டப்படுறவனை பார்த்து இன்னொரு கஷ்டவாளி பாவம் ரொம்ப பரிதாபமா இருக்கு, ஆனா நம்ம கையில எதுவும் இல்லையே கொடுப்பதற்கு அப்படி என்று எவன் ஒருவன் நினைக்கின்றானோ நல்ல குணமுடையவன் அப்பேற்பட்ட அண்ணவனுக்குத்தான் இப்பேற்பட்ட பேர் அமையும்.
ஆமா. ஆ ம் ம் ஆமா. ம் ஏ ஆனால் என்னமே குடும்பம் செய்கிறோம் எவனுமே கிடையாதுங்க.
எப்படி
உண்மையுமே சொல்கிறேன். உங்களுக்கு 16 பேர் ஆட்டுக்காரர் இட்டுன்னு வரதுக்கு நான் வண்டி எட்டுன்னு வந்தாங்க.
எங்க எடுத்துட்டு வந்த?
அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு எட்டுன்னு வந்த மாதிரி ஒரு கண்ணு தெரியாத பார்ப்பாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ கொண்டா.
உம்மா நட்டு கிளாஸு கிளாஸு முக்கால் கிளாஸு ஃபுல்லாக இருக்குது காசு.
ஆஹா.
அம்மா எப்பா காசு போடுங்க அப்படின்னு அது மாதிரி செஞ்சுன்னு வருதுங்க.